Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹிட்மேன் தலைமையில் India versus New Zealand final O D I match tomorrow morning ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் சற்று முன் ஒரு மெர்சலான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை ஷாட்கன் வேகத்தில் பார்க்கலாம். டுமாரோ ஃபைனல் மேட்சில் நம்ம தல தோனி பிளே பண்ண போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எம் எஸ் தோனி ஃபைனல் மேட்ச் குறித்து இந்திய டீமிற்கு ஒரு சிறந்த அட்வைஸ் கொடுத்திருக்கார். எம் எஸ் தோனி இந்திய டீமிற்கு கம்பேக் பண்ணியதால் சுப்மன் கில் அல்லது தினேஷ் கார்த்திக் இந்த இருவரில் ஒருவர் மட்டுமே இந்திய டீம் லெவனில் பிளே பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எம் எஸ் தோனி பேசியது கிரிக்கெட் பிளே பண்றவங்களுக்கு மட்டும்தான் புரியும். கிரிக்கெட் பார்க்கிறவங்களுக்கு புரிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கவனமுடன் ட்ரை பண்ணி கேளுங்கள். இளம் பிளேயர் சுப்மன் கில் பேட்டிங் ஃபுட்வொர்க் இந்திய சூழலுக்கு நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் ஃபாரின் பிச்சில் சுப்மன் கில் பேட்டிங் ஃபுட்வொர்க்கை மேம்படுத்த வேண்டும் என்றும் சுப்மன் கில் பேட்டிங் ஃபுட்வொர்க் மூணு ஸ்டம்பையும் ஓபன் பண்ணி பிளே பண்ணுகிறார். இந்த முறை ஃபாரின் பிச்சில் எடுபடுவது கடினம். மூணு ஸ்டிக்கையும் ஓபன் பண்ணி பிளே பண்ணும்போது இந்திய மைதானங்களில் பந்து மிகவும் ஸ்லோவாக வரும். ஆனால் ஃபாரின் பிச்சில் பவுன்சர் மட்டுமல்லாமல் பந்து மிக விரைவாக பேட்ஸ்மேனுக்கு வரும். இந்த சூழலில் சுப்மன் கில் ஃபுட்வொர்க்கை பார்க்கும்போது சீக்கிரம் விக்கெட்டை இழந்து விடுவார். இன்னும் சுப்மன் கில் மேம்பட வேண்டும் என்றும் டுமாரோ ஃபைனல் மேட்சில் தினேஷ் கார்த்திக் பிளே பண்ணுவதே சிறந்தது என்றும் இந்திய டீமிற்கு ஒரு சிறந்த அட்வைஸ் கொடுத்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், எம் எஸ் தோனி சொல்லும் பாயிண்ட் கரெக்டா என்றும் எம் எஸ் சொன்னதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியது சரியாக கன்வே ஆச்சா என்பதையும் உங்க ஆப்ஷனை comment பண்ணுங்க. நன்றி.